என்னய்யா மண்டுமெலாம் கிளம்பிட்டியே முக்கியமான வேலை காலைல சாப்பிட்டிங்கள அதை என் மம்மி இட்லி விட்டுருச்சு மத்தியானம் என்னை சமைச்சிருக்கேன் ஏன் இதெல்லாம் கேட்குறேன் இப்போ டீ குடிச்சிட்டீங்களா ம் மானம் ஒரு மாதிரியா இருக்கு போய்ட்டு வந்துடுறேன் இல்லைங்க இங்கே டீ முத கொண்டு குடிச்சிட்டு எங்கே போகிறீங்க காலைல வேலை சொன்னேனே செஞ்சியல காலையில் இங்கே வாங்கிங்க எது உட்காருங்க மஸ்ட்டு ஓ காலைல ஒரு வேலை சொன்னேன் என்ன வேலை சொன்னேன் காலையிலயா நான் ஆயிரத்தி அடி வேலை இருக்கான் மறந்து போய் என்ன வேலை டக்குன்னு சொல்லு உங்க அம்மா சொன்ன வேலை முதல்ல கொண்டு போய் செஞ்சிட்டு வந்துட்டியே நான் தான் ஒரு வேலை சொன்னேன் அங்கே தாய்க்காலையவே சமாளிச்சிட்டேன் ஊர்ல பல பிரச்சனை சமாளிச்சிட்டேன் ஆனா கட்டணம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு உங்க அம்மா சொன்ன வேலையை மட்டும் செஞ்சேன் நான் என்ன வேலை செய்யன்னு சொல்லிட்டு இல்ல